Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு முருங்கைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இங்கே வந்துட்டு நான் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். ஜீரகம், கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகமும் கடுகும் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம அப்புறமா காய்க்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சா நல்லா குழஞ்சி வேகும். நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். சிம்லேயே இருக்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். இங்கே வந்து கொஞ்சமாக புளி ஊற வைக்க போகிறேன். எதுக்காகன்னா ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு. என் சின்ன பையன் எனக்கு ஸ்கூலுக்கு போகல, அவனுக்கு ஒரே ஃபீவரு. அதனால தான் சரி கொஞ்சம் ரசம் வச்சா அவனுக்கு சாப்பிடுவானே அப்படின்ட்டு. இங்கே கொஞ்ச நேரம் புளிக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன் ரசத்துக்காக. இல்லை வந்து கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டால் சீக்கிரம் வந்து புளி ஊறும். நான் வந்து ரசம் வந்து அரைச்சி விட்டு தான் வைப்பேன். ரசத்துக்கு மட்டும் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எவ்வளோ உப்பு போட்டாலுமே உப்பு எடுக்காது. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது ஊறட்டும் கொஞ்ச நேரம். நம்ம அதுக்குள்ள தக்காளி வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இங்கே வந்து மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக காயெல்லாம் நல்லா வதங்கும். நம்ம இப்போ வந்து இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு சிம்லேயே மூடி போட்டு மூடி போட்டு தான் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேம்னு வச்சிங்கன்னா அப்புறம் வேகாது. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. இது நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். இது மூடி போட்டுடலாம். இப்போ ரசத்துக்கு வந்து அரைச்சி விட்டு தான் ரசம் வைக்க போகிறோம். அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய், நல்லா காரமாக இருக்கும், அதனால் எனக்கு ஒரு பச்சை மிளகாய் போதும். 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சி விட்டு ரசம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு எவ்வளோ காரம் இருக்கும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் வந்து அப்படியே தோலோட போட்டுருங்க. ஒரு 5-6 பல்லு போட்டுக்கோங்க. அப்போ தான் ரசத்துக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு புளியை வந்து கரைச்சிட்டு அந்த புளியில் வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். தோலோடு போடுங்க, உரிச்சு போடாதீங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்கு. அப்பப்போ கிளறி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் முருங்கைக்காய் வந்து வேகும். திரும்பி வந்து மூடி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே வந்து ரசத்துக்கு புளி ஊற வச்சிருந்தேன் இல்லையா, இதை கரைச்சியாச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாமே அரைச்சோம் இல்லையா ரசத்துக்காக, இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சும்மா இப்போ ரசத்துக்கு வந்து கரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ரசம் தாளிச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம மஞ்சத்தூளும் போட்டுட்டோம், உப்பும் போட்டுட்டோம், எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுட்டா ரசம் ரெடி ஆகிடும். இப்போ கருவேப்பிலை, மல்லித்தழை, பெருங்காயத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இங்கே வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கையாலே கிள்ளி போட்டுக்கோங்க. ரசம் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக ஒரு குட்டி குழி கரண்டியால் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே ரசத்தில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை பெருங்காயத்தை அரைச்சிடும். அவ்வளோதான். திரும்பி நம்ம இதில் எடுத்து ஊற்றி அவ்வளோதான். ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்காய் வெந்திருக்கும். நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வேக வச்சுட்ருக்கோம். இது நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துருச்சுன்னா சூப்பராக முருங்கைக்காய் தொக்கும் அரைச்சி விட்ட ரசமும் ரெடி ஆகிடும். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்னென்னா சிம்பிளான ஒரு ரசமும் முருங்கைக்காய் தொக்கும் தான். நேற்றுக்கு வந்து சிக்கன் பிரியாணி சண்டே செஞ்சோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் லைட்டாகவே இருந்தால் போதுன்ட்டு வெறும் ரசம் வச்சாச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது வந்து இந்த தண்ணி இல்லாமல் கொஞ்சம் சுண்டி வரணும். வெங்காயம் தக்காளியோடு சுண்டி வரணும். ரசம் இந்த மாதிரி கொதிக்கும் போதே ஆஃப் பண்ணிடணும். முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிட்டு ரசம் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை ரசத்துக்கு தொட்டுக்க வச்சுக்கிட்டாலும் சரி, செம்மையாக இருக்கும். சம்மர் சீசன்றதால எவ்வளோ முருங்கைக்காய் கிடச்சாலும் முருங்கைக்காய் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.